இந்த மாதிரி இந்த மாதிரி எப்பயுமே கிடையாது சார். இப்போதான் சார், ஒரு வாரமாக தான் சார் இருக்கு. அவர் ரெகுலராக இருந்தால் கூட பரவாயில்லையே, மனசு ஏற்றுக்கின்னு இருக்குமே. அப்படி கிடையாது, நல்லா தானே இருந்தான், நல்லா தான் இங்கே கூட்டு வர வரைக்கும் நல்லா இருந்தான், நல்லா அருமையாக இருந்தான். அழகாக கூட்டு போகணும், அழகாக நடக்க வச்சு கூட்டு போகணும். கூட்டு வந்து கூட்டு வந்து ஒரு நாள் எப்படி உயிர் போகும்? என் பேர் வந்து பார்த்திபன், என் தம்பி பேர் வந்து விக்னேஷ். பதிமூணாந்தேதி நைட்டு அவனுக்கு வந்து வயிற்று வலின்னு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு வந்து சேர்த்தோம். என்னென்னு பார்த்தா பித்தப்பையில் கல் இருக்குதா கூட்டு வந்து சேர்த்தோம். நைட்டு சே சேர்த்த உடனே இங்கே அட்மிஷன் போட சொன்னாங்க. அட்மிஷன் போடுறதுக்கு ஆதார் கார்டு வேணும்னு கேட்டாங்க. ஆதார் கார்டு எடுத்துன்னு போயிட்டு அட்மிஷன் மேலே எடுத்துகிட்டு போய் போட்டோம். போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் எமர்ஜென்சி வார்டுக்கு எடுத்துகிட்டு போனாங்க. எமர்ஜென்சி வார்டுனா எமர்ஜென்சி வார்டில் படுத்தோ எதுவுமே பார்க்க வைக்கல. சும்மா வீல் சேரில் உட்கார வைக்கிற மாதிரியே கூட்டு போயிட்டு வீல் சேர்லேயே சும்மா குனிங்க ஏந்திருங்க குனிங்க ஏந்திருங்கன்னு பார்த்துட்டு ஒன்றும் இல்லை போங்க அப்படின்ட்டு ஒரு ஊசியை ஒன்று போட்டுட்டு நார்மல் வார்டு கூட்டின்னு போய் போட்டாங்க. மேலே எம்ஏஜி எம்ஜி அந்த ஏதோ ஒரு வார்டு குடல் சம்மந்தமான வார்டில் எடுத்துகிட்டு போட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து அன்றைக்கி ஃபுல்லாகவும் ஒன்றும் நைட்டு ஃபுல்லாகவும் ஒன்றும் பார்க்கல. அடுத்த நாள் நைட்டு சாயந்தரம் ஒரு ஒம்பது மணி வரைக்கும் கூட ஒன்றுமே பார்க்கல. அதாவது அவனுக்கு இப்போ எப்படி உடம்பு எப்படி இருக்குது, பல்ஸ் இருக்கா இல்லைனா பிளட் ப்ரெஷர் எப்படி இருக்குது, எதுவுமே பார்க்கல, எதுவுமே ஒன்றுமே பார்க்கல. பார்க்காம நைட்டு பத்து மணிக்கு திடீர்னு அவனுக்கு மூச்சு வாங்க ஆரம்பிச்சோம்ல, வாயில் அந்த டெம்பரவரியாக அந்த சுவாசிக்கிற அந்த இதுவை வச்சு எடுத்துன்னு போயிட்டு எமர்ஜென்சின்ட்டு இதில் போட்டாங்க, ஐசியூவில் வச்சுட்டாங்க, எமர்ஜென்சி வார்டில் வச்சுட்டாங்க. எமர்ஜென்சி வார்டில் வச்சு இதுலேருந்து வாயில் வச்சாங்க, மூக்கில் டியூப் வச்சாங்க, அவ்வளோதானே தவிர அதுக்கப்புறம் எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் நடக்கலை, எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் நடக்கலை.
அதுக்கப்புறம் எந்த ட்ரீட்மெண்ட்
ஒரு டாக்டர் வந்து பார்க்குறதோ இல்லைனா அவனுக்கு அவனுடைய ஹெல்த் கண்டிஷன் இப்போ எப்படி இருக்குது, என்ன நிலைமையில இருக்கிறா, ஐயோ விட்டு அவனுக்கு எந்த நிலைமையில இருக்கிறா, அப்புறமேட்டுக்கு அவனை எப்படி கையில அவன் ரெக்கவர் பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு டாக்டர் கூட வந்து எட்டி பார்க்கல. முப்பத்தோரு வயசா, ரெண்டு ரெண்டு வயசுல ஒரு குழந்தை, ரெண்டே வயசுல ஒரு குழந்தை ஒன்று இருக்கு, பொண்டாட்டி இருக்கிறாங்க. இப்போ இதுக்கு யாரும் என்ன பதில் சொல்ல போறாங்க? நீங்க முதல்லயே இங்க அட்மிஷன் போடுறப்பவே டாக்டர் இல்லை டாக்டர் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா நாங்கள் எதுக்கு இங்கே வந்து பார்க்க போகிறோம்? டாக்டர் இல்லைன்னு தெரிஞ்சுதா இல்லை வேற இடத்துக்கோ இல்லை வேற ஹாஸ்பிட்டலுக்கோ எங்கே போய் பார்த்துருக்க போகிறோம்? அட்மிஷனை போட்டு கூட்டின்னு போயிட்டு எமர்ஜென்சி வார்டில் பார்த்துட்டு பார்க்குற பார்க்குற கூட்டு படுக்க வச்சுட்டு இப்போ அநியாயமாக இப்படி சாவ வச்சிட்டாங்களே. நீ காலைல வரைக்கும் கூட ஒரு டாக்டர் வந்து பார்க்கலைங்க. லாஸ்ட்டு ஒம்பது ஏழு வரைக்கும் சும்மா அது ஒருத்தர் கூட வந்து சும்மா
ஒன்பதே கால் ஒன்பதரை மணி வரலும் வரல சார், ஒருத்தர் கூட வரல. அப்புறம் அஞ்சு நிமிஷம் தான் தாங்கும், ஒன்றும் கிடையாது அப்படின்ட்டாங்க ஒரே வார்த்தை.
அப்புறமா அது சார் இங்கே பாருங்க சார், இது நல்லா பார்த்துங்க சார், இதுதான் சார் ஓபி சீட்டா சார். அவங்க உள்ள ட்ரீட்மெண்ட் எடுத்த ஓபி சீட் எவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க பாரு சார். பேப்பரில் எழுதி எவ்வளோ அழகாக ஓபி சீட்டை போட்டு வச்சிருக்காங்க பாருங்க சார், நல்லா பாருங்க சார். கேட்டால் இதை கொடுத்து இந்த ட்ரீட்மெண்ட்லாம் நடந்துச்சான். இது இப்போ காலையில் எழுதின்னு வந்தது சார். இப்போ இது காலையில் இப்போ எழுதின்னு வந்தது வெறும் பேப்பர். இது பாருங்க எப்படி நடக்குது பாருங்க. இது ஹாஸ்பிட்டலு, இங்கே பாருங்க, இதுதான் ஹாஸ்பிட்டலு எப்படி எழுதின்னு வந்திருக்காங்க பாருங்க. இப்போ எழுதின்னு வந்து கொடுத்துட்டு இதுதான் ட்ரீட்மெண்ட் அதுக்கான சம்மரியா. ஒரு மனசாட்சியில் முப்பது வயசு பையங்க, அவனுக்கு எப்படிங்க ஸ்டெமினா கூட இல்லாமல் போயிருக்கான் அந்த உடம்பை தாங்குற அளவுக்கு.
எட்டு வந்து இது மாதிரி பண்ணிட்டு இருந்தா எப்படிங்க? ஆ அநியாயமாக போச்சாங்க ஒரு உயிர். செட்டிநாடு ஹாஸ்பிட்டல் அதுக்கு முன்னாடி, அந்த இங்கே வரதுக்கு முன்னாடி, இது இங்கே வரதுக்கு முன்னாடி செட்டிநாடு ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அங்கே ஸ்டேட்மெண்ட் வாங்கிக்கின்னு அங்கே எங்களால் செலவு பண்ண முடியாதுன்ட்டு ஒரு நாளைக்கு பதினஞ்சாயிரரூபா இருபதாயிரரூபா கேட்டாங்க ஐசியூவில்.
செக் பண்ணிட்டு வந்துட்டேன் சார்.
அதனால எனக்கு செட் ஆகாதுங்க வச்சு பார்க்குறதுக்கு. அதனால என்ன பண்ண வேணாம் நீங்கள் கொடுங்க அப்படின்ட்டு சரி நல்லா பார்ப்பாங்களே அப்படின்றதுக்கோசம் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு வந்தேன்.
நாங்கள் தனியார்
ரொம்ப நாளாக இல்லை டாக்டர்.
இல்லை சார். ஒரு அன்னைக்கு அன்னைக்கு பதிமூணாம் தேதி நைட்டு தான்.
அது அன்றைக்கி தான் தெரியுமே அன்றைக்கி பித்தப்பையில் கல் இருக்கிறதுன்றது.
ஆமாம்
பெயின் வந்ததுக்கப்புறம் தான் தெரியுமே, அதுக்கப்புறம் தான் கூப்பிட்டு வந்தமே. விக்னேஷ் வந்து ஒரு ஒர்க் ஷாப்பில் வந்து ஒர்க் இன்சார்ஜராக இருக்காருங்க.
இல்லை சார், எப்பவுமே கிடையாது.
இந்த மாதிரி இந்த எப்பயுமே கிடையாது சார். இப்போதான் சார், ஒரு வாரமாக தான் சார் இருக்கு. அவர் ரெகுலராக இருந்தால் கூட பரவாயில்லையே, மனசு ஏற்றுக்கின்னு இருக்குமே. அப்படி கிடையாது, நல்லா தானே இருந்தான், நல்லா தான் இங்கே கூட்டு வர வரைக்கும் நல்லா இருந்தான், நல்லா அருமையாக இருந்தான். அழகாக கூட்டு போகணும், அழகாக நடக்க வச்சு கூட்டு போகணும். கூட்டு வந்து கூட்டு வந்தோம் ஒரு நாள் எப்படி உயிர் போகும்?
டாக்டர் பார்த்து
அன்றைக்கி அன்றைக்கி எடுக்க செட்டிநாடு அன்றைக்கி எடுக்கிறப்ப தான் தெரிஞ்சதே கல் அப்படின்ட்டு.
அன்னைக்கு
அதுக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டலில் பார்த்துருக்கோம், அதுக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டலில் பார்த்துருக்கோம், அதெல்லாம் நார்மல் தான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்ட்டு ஹாஸ்பிட்டலில் பார்த்து அமுச்சு விட்டா வேறு ஒன்றும் கிடையாது.
அதெல்லாம் சொல்லலை, எதுவுமே சொல்லலை.
இந்த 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 இஷ்யூ தெரிஞ்ச உடனே தான் இங்கே வந்தோம். சரி அங்கே காசு ஏதாவது அதிகமாக செலவாகுமே, இங்கே வந்து பார்த்துக்கலாம்.